Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரைடே வெளியே வந்திருக்கோம். இது ஃப்ரைடே அவுட்டிங்னு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் கல்யாண நாள் Anniversary அவுட்டிங்னு வச்சுக்கிடலாம். ஏன்னா வந்து வீக் டேஸில் வருது, கூடவே சேர்ந்து என்னோட பையனுக்கு எக்ஸாமும் நடக்குது. அந்த கல்யாண நாளுக்கு முன்னாடி வந்து ஹிந்தி எக்ஸாமு.
இப்படி பற்பல காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அதனால ஓகே நம்ம வீக்கெண்டே நம்மளோட கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரைடே வந்து காலையில் திடீர்னு பிளான் வந்தது, அப்படியே கிளம்பிட்டோம் வேகமாக. ஹேடன் வந்து சர்ச்சுக்கு போயிட்டான். ஸோ நாங்களும் காலையிலே முழிச்சிட்டோம், பாப்பாலேருந்து எல்லாருமே முழிச்சிருவோமா. அதனால இப்போல்லாம் ஃப்ரைடே வந்து எங்களுக்கு மார்னிங் பயங்கர ஆக்டிவாக இருக்கும். ஏதாவது உருப்படியாக நாங்கள் ஃப்ரைடே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒன்று தான் இப்போ காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பூ வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி Anniversary இதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல நாளுக்கு தான் நானே பூ வாங்குவேன். இங்கே வந்து நல்லா மல்லிகைப்பூ ஃப்ரெஷ்ஷாக திருச்சி கடைன்னு சொல்லுவாங்க, மங்காஃபில் இருக்குது, பிளாக் ஃபோரில் இருக்குது. நான் எல்லா நாளுமே ஆல்மோஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரைடேலாம் நல்லா நிறைய பேர் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்களா, அதுக்காக கொண்டு வருவாங்க. ஒரு முழம் வந்து இரநூத்தம்பது ஃபில்ஸு, இந்தியன் ருபீஸ்க்கு ஒரு எழுபது ரூபா பக்கம் வரும். பட் ஒரு முழம் நல்லாவே இருக்கும், நல்லா நெருக்கி தொடுத்துருப்பாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு முழம் வாங்கிட்டோம். அதை அப்போவுமே வச்சுட்டு அப்படியே அடுத்தது வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. ஸோ லூலுக்கு போயிட்டோம். லூலுக்கு போயிட்டு அங்கே பார்த்தா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. காலையிலேயே நான்வெஜ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. அதை பார்த்த உடனே ஒரு ஆசை தான், ஏன்னா நல்லா கழுவிருக்காங்க எல்லாத்தையும். அந்த க்ளீன் பண்ண இதில் நல்லா கலர்ஃபுல்லாக உங்கள் முன்னாடி அவ்வளோ ஐட்டத்தை வச்சோன்னே உங்களே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு, பட் இவ்வளோ ஹெவியாக பண்ண வேண்டாம், ஏன்னா இங்கே முடிச்சுட்டு கொஞ்சம் ஷாப்பிங்கும் பண்ணிவிட்டு அப்படியே ஹேடனை வந்து நாங்கள் சர்ச்சில் போய் பிக் பண்ணலான்னு எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடுச்சு. ஸோ தம்பியும் போய் கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு பிளான் வந்துடுச்சு. அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி, அதாவது வடை காஃபிலாம் கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சமாக சிக்கன்லேயுமே எனக்கு சிலதை பார்த்தோன்னே ரொம்ப கிரேவிங்ஸ் ஆகிட்டு, அதனால அதுலேயும் கொஞ்சம் வாங்கி மிக்ஸ்அப் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கேருந்தே கிளம்பிடலாம். இப்போ வந்து பக்கத்துலேயே சாப்பிட்றதுக்கு ஏரியா வச்சுருக்காங்க, அதுவும் நாங்கள் அதனால் அங்கேயே முடிச்சிட்டோம் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை. இப்போ சம்மர் பார்த்திங்களா, நிறைய மேங்கோ சீசன் இருக்கனால நல்லா மேங்கோவில் நிறைய வெரைட்டி வந்து லூலுவில் எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. நான் லூலு வந்தால் கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். அதுக்கப்புறம் திருவுன தேங்காய், கூடவே சேர்ந்து கீரை, இதெல்லாம் வாங்குவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பில் போடுற இடத்துல கூட நம்மளை ஷாப்பிங் பண்ண வைக்கணும்னு நினச்சி அந்த பில் கவுண்டர் பக்கத்தில் தான் இந்த பேக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எயிட் நைன்ட்டி ஃபில்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ எல்லோரும் ட்ராவலுக்கு போவாங்க பார்த்திங்களா, அதனால யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேக் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருந்தது. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், ஏன்னா பாப்பா வளர்ந்த பின்பு அவளே கேட்பா, அப்போ வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இந்த பக்கத்தில் வந்து ஒன் கேடி டாப்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை வேண்டான்னு சொல்லி ஈஸியாக முடிவு எடுத்துட்டேன். பட் இதை பார்த்தோன்னா ஓகே நம்ம ஒன்று வாங்கிக்கலாமே அப்படின்னு எனக்கு அந்த ஸ்கை ப்ளூ கலர்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஆசை. கலர் வந்து அந்த ஸ்கை ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸே இருந்த மாதிரி இல்லை நம்மக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு கேடி தான், பாலிஸ்டர் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது நமக்கு. கொஞ்ச நாள் நம்ம எப்போவாவது போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போட்டு அடிக்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு அதை வந்து டாப்ஸ் வாங்கிட்டேன். நம்ம ஊரில் வந்து இந்த ரேஞ்சுக்கு கிடைக்குதான்னு சொல்லுங்கள். இது ஒர்த்தா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாலிஸ்டர் டாப்ஸு அயன் பண்ண வேண்டாம், அதே மாதிரி உள்ள டாப்ஸ் தான் இப்போல்லாம் எனக்கு பிடிக்கும். டக்குன்னு போடணும், இல்லைன்னா வாஷிங் மிஷினில் துவைச்சிட்டு அயன் பண்ணி பயங்கர சுருக்கமாக இருக்கும்போது அடுத்த தடவை யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டாப்ஸ்லாம் தான் இப்போ வந்து ப்ரிஃபரபிள் எனக்கு. நம்ம வெளியே வந்து வெயிலில் போகிறதில்ல பார்த்தீங்களா, அதனால் இப்போ நம்ம ஹேடனை வந்து கூப்பிட வந்தாச்சு. ஹேடன் வந்து வண்டியிலே ஏறிட்டான். ஏன்னா நாங்கள் வந்தது வந்து கரெக்டான டைமுக்கு வந்தோமா, நல்லா பூசெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ அவன் எந்த வண்டியில் இருக்கான்னு நாங்கள் தேடிட்டுருக்கோம். இதுதான் அவனோட பஸ் நம்பர். மேபி பஸ்ஸை வந்து மாற்றி விடுவாங்க சில நேரம், அதான் தேடிட்டு இருக்காங்க. ஹேடனும் அந்த பஸ் இன்சார்ஜ் அவங்களும் தான் தேடிட்டு இருக்காங்க ஹேடன் எங்கே அப்படின்னு. எனக்கு ஒரு நிமிஷம் டென்ஷன் ஆகிட்டு, என்னடா என் பிள்ளைய எங்கடா காணலை அப்படின்னு பார்த்தா தலைவர் உள்ளே உட்காந்து ஒருத்தங்க கிட்ட நல்லா கதை பேசிகிட்டு இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறமா கூப்பிட்ட பின்பு தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்களெல்லாம் வீக்லி ஒன்ஸ் தான் மீட் பண்ணுவான். இதில் நிறைய பேர் வந்து வெறும் சர்ச்சில் மட்டும்தான் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸு. நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்கூலில் உள்ளவங்கெல்லாம் வந்து சர்ச்சுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அதனால் அவனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போது அங்கேயும் கிடச்சிருக்காங்களா, அதனால அவங்க கூட ரொம்ப மும்முரமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்திருக்காப்புல. அதுக்கப்புறமா ஒரு வழியாக அவனையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ அவனுக்கும் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தோம், பர்கர்லாம் வாங்கியிருந்தோம். ஏன்னா அவனுமே காலையில் ஒன்றும் சாப்பிடாம தான் போயிருப்பான் கோயிலுக்கு, பால் மட்டும் குடிச்சிட்டு கிளம்பிடுவான். ஸோ வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா குவைட்டில் வந்து இப்போ நிறைய இடத்துல ஃபைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எல்லாமே கவனமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்களும் வண்டி ஓட்டுறீங்களா நல்லா கவனமாக பண்ணுங்கள்.
நம்மளோட நெக்ஸ்ட்டு லொக்கேஷன் எங்கே அப்படின்னா ரீமாலில் இருக்க நெஸ்டோ தான். நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், நான் வந்து இது வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப நாளாக போகாத ஒரு கடைக்கு போகணும், ஆனால் கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல உள்ள திங்ஸை பார்த்தா என்னால் வாங்குற மாதிரி இருக்கணும். சில கடைக்கு நான் போவேன், ஜஸ்ட்டு பார்க்க மட்டும் தான் செய்வேன், பட் வாங்கவே மாட்டேன். ஏன்னா அங்கே கொஞ்சம் ப்ரைஸாக இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ப்ரைஸாக திங்ஸ் வாங்காமல் எனக்கு எப்போவுமே ஒரு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுல தான் இருக்குமா. அதனால ஹஸ்பண்ட் சொன்னாங்க ரீமாலில் இருக்க நெஸ்டோக்கு போகலான்னு. இந்த கடை இந்த நெஸ்டோ வந்து கொஞ்சம் பெருசு. பெரிய கடையில் என்னென்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரியே நம்ம இறங்குனோடனே ஹேண்ட்பேக்காக வச்சுருந்தாங்க. எனக்கு செம ஹாப்பி. ஹேண்ட்பேக்கை பார்த்தோன்னே ஆஹா உன்னை தூக்கிட வேண்டியதுதான், ஆனிவர்சரிக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லி நம்ம இதை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு. கொஞ்சம் குட்டியாக கொஞ்சம் ஸ்டைலாக இந்த மாதிரி ஸ்டெடியாக உள்ள பேக் வந்து என்கிட்ட இல்லை, கொஞ்சம் பெருசாகவே தான் வாங்கிட்டு இருக்கோம் இப்போ கொஞ்சம் நாளாகவே. ஓகே பாப்பா தான் பெருசாகிட்டாங்களே, இனிமேல் நம்ம சின்னதாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஹேண்ட்பேக் காமிச்சாங்க. த்ரீ கேடிக்கு ரெண்டு ஹேண்ட்பேக் கிடைக்கிது, ஒன்று கொஞ்சம் பெருசு, ஒன்று ரொம்ப சின்னது, உனக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு. அப்போ உனக்கு செம ஹாப்பி, அப்பாடா இவங்க தான் வாங்கி கொடுக்காங்க, இவங்க சொல்கிறதுலேயே ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு. நான் வந்து அவங்களே கலரும் செலக்ட் பண்ண சொல்லிட்டேன். நான் வந்து பார்த்த கலரை கண்டிப்பாக அவங்க நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். என்னோடய கலர் சாய்ஸ் வேறு, அவங்களோட கலர் சாய்ஸ் வேறு. ஓகே ஆனிவர்சரிக்கு கிஃப்ட்டு வாங்கி தராங்க, ஸோ அவங்களுக்கு பிடிச்ச கலரில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒன்று செலக்ட் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து இதில் எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இப்படி தான் கலர் ரெண்டு பேர்த்துக்கும் வேறு வேறு கலர் தான் பிடிக்கும்.
சில விஷயத்தில் அவங்க சொல்கிற கலர் எடுத்துகிட்டு வந்துடுவேன், சில நேரம் எனக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் எப்போ வாங்குறோங்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். இங்கே வந்து இந்த ஃப்ரண்டில் போட்டிருக்க டாப்ஸ் எல்லாம் one point five K D. But நிறைய பெரிய பெரிய ப்ளஸ் சைஸும் இருக்குது. நல்லா பியூர் காட்டன். நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, கொஞ்சம் எனக்கு வந்து இந்த சம்மருக்கு நல்லா நல்ல சாஃப்டான துணி போடணும் அப்படின்னு நம்ம தேடிட்டு இருப்போம்ல, அப்போ இங்கே வந்து தேடுங்க. அங்கே ஃப்ரண்ட்டில் போட்டிருக்க துணிலாம் நல்லா சாஃப்ட்டு, நல்ல காட்டனு. இதெல்லாமே மேக்ஸி ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் நம்ம வெளியே போடும்போது நமக்கு நல்லா லாங்காக போடுறதுக்கு வேணும்னா பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு, அவ்வளோதான், நம்மளோட ஷாப்பிங் முடிச்சாச்சு. இப்போல்லாம் எதுனாலும் ஒன்று தான் ஒன்று தான். மற்ற எத்தனை கடைக்கு போனாலும் அங்கே ஷாப்பிங் பண்ணுறதில்ல. மிந்திலாம் எதை பார்த்தாலும் வேணும் வேணும், இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படி என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துடுவேன். ஹஸ்பண்டுக்கு வந்து சாண்டல்ஸ் வாங்கணும். நிறைய சாண்டல்ஸ் இருந்தது, நிறைய ஷூஸ் இருந்தது. பாய்ஸ்க்கு வந்து நிறைய இருந்தது. அவங்க நிறைய கடையில் ரெண்டு மூணு நாளாக ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. பட் இங்கே வந்து அவங்களுக்கு ஒன்று வந்து செட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிடச்சிடுச்சு. ஸோ அந்த கேப்பில் தான் பாப்பா வந்து இந்த இந்த செக்ஷன்லலாம் கூட்டம் இருக்காது, ட்ரெஸ்ஸு செக்ஷன் ஷூ செக்ஷன்லலாம் ரொம்ப கூட்டம் இருக்காதா. அவங்க செம்ம ஜாலியாக இங்கேயும் அங்கேயும் நடந்து விளாண்டுட்டே இருந்தாங்க. வெஜிடபிள் பக்கம் போயிருந்தால் அவளை நம்ம இறக்கி விட்றதில்ல, தூக்கி கொண்டு வண்டியில் உட்கார வச்சுருவோம். இங்கெல்லாம் வந்து ஆள் இல்லாத இடத்துல அவளை தனியாக விளையாட விட்டுட்டு அவளை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி விடுறது. அப்போ தான் அவளுமே இருப்பாள், இல்லாட்டினா அழ ஆரம்பிச்சுட்டே இருக்கா, நடக்க விடுங்க நடக்க விடுங்க அப்படின்ட்டு. பாய்ஸுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம ஓகே அப்படிலாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே சேர்ந்து வெஜிடபிளும் ஷாப்பிங் பண்ணணும். ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கலை, இந்த வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸும் ஃபிஷ்ஷும் வாங்கணும். இந்த செட்டெல்லாம் வந்து நம்ம நெஸ்ட்டில் வாங்க முடியாது. நான்ஸ்டிக்கு, கிரைனைட்டு, அப்புறம் ஸ்டீல்லாம் சுல்தான் சென்டர், லூலுலலாம் நல்லா கிடைக்குது. இந்த நல்லா பாட்டம் வந்து ஹெவியாக வேணும், அப்போ தான் சமைக்க முடியும். எக்ஸ்பெஷலி இங்கே உள்ள அடுப்புலாம் எக்ஸ்ட்ரீமாக கொஞ்சம் ஸ்பீடாக எரியிற மாதிரி இருக்கும். அதுக்கெலாம் நமக்கு நல்ல ஹெவி பாட்டம் உள்ள இதுதான் வேணும் பாத்திரம். இதெல்லாம் ரொம்ப வெயிட்லெஸ்ஸு, அதனால் இதெல்லாம் வாங்குறதில்ல. மற்றபடி அலுமினிய பாத்திரம்லாம் நல்லா ஹெவியாக இருந்தது. பட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நான்ஸ்டிக்லாம் தூக்கி பார்த்தா காற்று மாதிரி தான் இருந்தது. அப்போ நம்ம சமைச்சா அப்படின்னா நமக்கு ரொம்ப இதாயிரும், பேர்னிங் தான் அதிகமாகும். இங்கே வெஜிடபிள்லாம் நமக்கு தேவையானதை இது பண்ணிட்டோம். பாப்பா கிட்ட நல்லா தூக்கம் வந்துடுச்சு. ஆனால் நமக்கு வந்து ஃபிஷ்ஷு வா வெட்ட கொடுத்துருக்கோம். ஃபிஷ்ஷு கொடுத்து வெட்டினது வரைக்கும் இவளை வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தணும். அதுக்கப்புறம் ஃபிஷ் வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரவும், எல்லோரும் தொழுகையை முடிச்சுட்டு வரவும் டைம் கரெக்டாக இருந்தது. தொழுகைனால அங்கங்கே வண்டியை இது பண்ணிவிட்டு எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க.
இந்த டாப்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன், ஒன் கேடி. கூடவே சேர்ந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ட்ரிம்மர் வாங்கியிருந்தாங்க. ட்ரிம்மர் வந்து ஒர்க்கே பண்ணல.
கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இது வந்து டென் கேடி ஆச்சுது. இதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வெறும் ட்ரிம்மர் வந்து டூ டு த்ரீ கேடி கிடைக்கும். பட் இதில் வந்து கொஞ்சம் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கனால அதுக்கெல்லாம் சேர்த்து ஓவராலாக டென் கேடி ஆச்சுது. அது கூடவே அவங்களுக்கு சாண்டலு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்தாங்க. அதோடு அவங்களுக்கு வந்து Anniversary ஷாப்பிங்கை முடிச்சு விட்டாச்சு. இன்னும் ஒன்று பெரிய ஆனிவர்சரிக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் வெயிட்டிங்கில் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வேணால் கெஸ் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து குட்டி குட்டி கிஃப்ட்டு தான். கூடவே சேர்ந்து ஒரு ஹேண்ட்பேக்கும் வாங்கினேன். ஆனிவர்சரியை கொண்டாட போகிறோம் கொண்டாட போகிறோம்னு சொல்லி ரெண்டு வாரமாக ஷாப்பிங்லாம் போயிட்டு ஆனிவர்சரிக்கு பக்காவாக ரெடி ஆகிட்டோம். ஏன்னா Anniversary அன்னைக்கு கண்டிப்பாக எதுவும் பண்ண போகிறதில்ல. அது வந்து ஒரு நார்மல் டேயாக தான் போகுது. ஸோ இன்றைக்கி ஹாப்பி ஆனிவர்சரிலாம் சொல்லி நாங்கள் விஷ் பண்ணிக்கிட்டோம். எங்களோட Anniversary என்றைக்கு அப்படின்னா மே நைன்டீன்த்து. நாங்கள் அதை வந்து முன்னாடியே செலிப்ரேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஈவினிங் இன்னொரு கிஃப்ட் வாங்க போகணும், அதை வந்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லோரையும் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.